மனமே நில். நீ யார் என்று உனக்கு தெரியுமா? உன் தன்மை என்ன என்று தெரியுமா? நீ ஏன் அலை போல் அசைந்து கொண்டிருக்கிறாய்? உன்னை எதை கொண்டு?
குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வெளியிட்டுள்ள மற்ற பதிவுகளையும் கண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். எங்களின் இந்த முயற்சி உங்களின் ஆன்மீக தேடலுக்கு சிறந்த உணவாக இருக்கும். சரி, வாங்க நம் மனதை ஆராய்வோம். மனம் இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களிடம் இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது மனமே. இந்த மனம் இல்லை என்றால் நாமும் ஒரு சாதாரண உயிரினமே. ஒரு மனிதனின் செயல்பாட்டை தீர்மானிப்பது மூளையோ உடலோ அல்ல, மனம்தான் தீர்மானிக்கிறது. மனம் போன போக்கில்தான் நாம் அனைவரும் செயல்படுகிறோம். மனம் என்ன முடிவு செய்கிறதோ அதைத்தான் நம் உடல் செய்கிறது. நமக்கும் இறைவனுக்கும் திரையாக இருப்பதும் இந்த மனமே. ஆனால் இதே மனதை வைத்துதான் நாம் இறைவனையும் அடைய முடியும். இதை உணர்ந்த நம் சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் என அனைவரும் கூறிய முதல் தத்துவம் மனதை சீர்படுத்த வேண்டும் என்பதே. மனதை கொல்ல முடியாது, ஏனென்றால் மனம் இல்லையேல் அது பிணமாகவே கருதப்படும். இதை பின்வரும் திருமந்திர பாடலில் திருமூலர் அழகாக விளக்குகிறார். மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு மண்மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை மண்மனத்துள்ளே மகிழ்ந்திருப்பார்க்கு மண்மனத்துள்ளே மனோலயமாமே. அதாவது மனம் எங்கு உள்ளதோ அங்குதான் வாயு என்கிற உயிர் இருக்கும். மனம் இல்லை என்றால் உயிர் என்பதும் இருக்காது. உன் மனதை சீர்படுத்துவதின் மூலமாக மனோலயம் என்ற இறைநிலையை அடைய முடியும் என்கிறார். இதையே அகத்தியர் மனமது செம்மையானால் மந்திரஞ் செபிக்க வேண்டா, மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டா, மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டா, மனமது செம்மையானால் மந்திரன் செம்மையாமே என்று பாடியுள்ளார். அதாவது உன் மனதை தூய்மையாக வைத்திருந்தால் மந்திரங்கள் தேவையில்லை, பிராணாயாமம் தேவையில்லை, வாசி பயிற்சி தேவையில்லை. உன் மனமே உனக்கு குருவாக இருந்து உனக்கு உபதேசிக்கும். சரி, இதை நாம் ஒரு உதாரணத்தோடு பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய நான்கு நெருங்கிய நண்பர்களை சந்திக்கிறீர்கள். அதில் ஒருவர் உங்கள் முன்பு உங்களை புகழ்ந்து அள்ளி பேசுகிறார். அவரே நீங்கள் சென்ற பின்பு மற்ற நண்பர்களிடம் உங்களை பற்றி தரக்குறைவாக பேசுகிறார். இதை அறிந்து கொண்ட நீங்கள் அவரின் நட்பை தொடர எந்த நிகழ்வை கொண்டு தீர்மானிப்பீர்? உங்கள் எதிரில் பேசியதை வைத்தா அல்லது மற்ற நண்பர்களிடம் பேசியதை வைத்தா?
நிச்சயமாக இரண்டாவதாக நடந்த நிகழ்வை வைத்துதான் நாம் ஒரு முடிவுக்கு வருகிறோம். ஒரு நபர் எப்படி இருவேறு விதமாக செயல்படுகிறார்? உங்கள் எதிரில் அவர் போலியாக நடந்து கொள்கிறார், நீங்கள் சென்ற பிறகு அவர் உண்மையாக நடந்து கொள்கிறார். அப்போ அவரை மாற்றியது எது? விடை உங்களிடம் உள்ளது. அவர் மனதில் என்ன உள்ளது என்பதை நம்மால் அறிய முடியாது. அதனால்தான் மனம் மாயையாக இருந்து நம்மை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. நம் மனமானது கடல் அலை போல் அலைந்து கொண்டே இருக்கும். இதுவே நாம் ஆழ்கடலுக்கு சென்றால் அங்கே கடலின் அசைவு இருக்காது. அதுபோல் நம் ஆழ்மனதுக்குள் செல்லும் பொழுது நமக்கும் ஒருவித அமைதி கிடைக்கிறது. இதை உணர்ந்த நம் சித்தர்கள் இந்த மனதை வசப்படுத்த ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டனர். அவ்வாறு ஆழ்ந்து சிந்தனை செய்ததின் மூலம் அவர்கள் மனது தானாகவே அமைதி அடைந்ததை உணர்ந்தனர். அதாவது அவர்களின் மனமே குருவாக அவர்களுக்கு போதித்த உபதேசமே தியானம். வெற்றியாளர்களை பார்க்கும் போதெல்லாம் நாமும் அதுபோல வெற்றி பெற்று புகழ் பெற வேண்டும் என எல்லோருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் வெற்றி என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடாது. வெற்றிக்கு தொடர் முயற்சியும் உழைப்பும் இருக்க வேண்டும். உடலை உறுதியாக வைத்திருக்க எப்படி உடற்பயிற்சி தேவையோ அப்படிதான் மனதுக்கும் பல செயல்கள் சிந்தனைகள் மூலம் பயிற்சியை கொடுத்தால் வெற்றி கிடைக்கும் என்பதை உண்மை. ஒரு துறையில் அது தொடர்பான நமது திறமையை வளர்த்து கொள்ளவில்லை என்றால் நமக்கு தொடர்ந்து வெற்றிகள் கிடைக்காது. அந்த துறை மீதான ஆர்வமும் குறைந்துவிடும். உண்மையான வெற்றி அல்லது சுய முன்னேற்றம் என்பது நம்மை உயர்த்தி கொள்வதில்தான் இருக்கிறது. நமது திறமைகளில் ஏதாவது ஒன்றை இம்மியளவேனும் வளர்க்காமல் இருப்பது சுய முன்னேற்றம் ஆகாது. அப்படி கிடைக்கும் வெற்றி நிலைக்கவும் செய்யாது. வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்லாயிரம் ஆண்டுகளாக உழைக்கிறோம். நமது வாழ்க்கையையே அதற்காக செலவழிக்கிறோம். ஆனால் எது உண்மையான வெற்றி என் ஒரு நிமிடம் யோசியுங்கள். உடற்பயிற்சி செய்து உடலை பயிற்றுவிப்பது போல் மனமும் பயிற்சி செய்ய செய்ய வலிமையாகும். அதற்கும் ஒரு ஜிம் தேவை. பல நூறு ஆண்டு கால உளவியல் ஆய்வுகள் சொல்வதும் அதுதான். மனம் என்பது பழக்கத்துக்கு அடிமை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என வள்ளுவர் சொன்னதுதான் எவ்வளவு உண்மை. பிறப்பினால் யாரும் இன்னொருவரை விட திறமையில் உயர்ந்தவர் அல்லர். அவர்கள் தங்கள் முயற்சியாலேயே உயர்வை அடைகிறார்கள். மனிதனின் இயல்புகளில் மிக முக்கியமான ஒன்று மாற்றங்களை விரும்பாதது. பணி மாறுதல், பணி உயர்வு, இடம் மாறுதல், கூடுதலாக ஒரு பணி என எதுவாக இருந்தாலும் தற்போது இருக்கும் நிலையிலிருந்து மாறுவதற்கு விரும்பவே மாட்டான். பணம், புகழெல்லாம் முக்கியம்தான்.
ஆனால் அதைவிட சாதனையாளர்கள் பலரும் தங்கள் திறமையை மேம்படுத்துவதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்து அதில்தான் அதிக ஆர்வத்துடன் இருந்தார்கள். அவர்களுடைய எதை செய்கிறோம் என்பதை விட எப்படி செய்கிறோம் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். முயற்சியும் உழைப்பும் அவசியம் தேவை. ஆனால் அதைவிட முக்கியம் முறையான பயிற்சி. மனதின் குரல் இருவிதமாக இருக்கும். ஒரு குரல் நல்லதிற்கும் ஒரு குரல் தீயதிற்கும் வழிவகுக்கும். அத்தருணத்தில் நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதை பொறுத்து நம் செயல்பாடு மாறும். இதற்காகத்தான் நம் சித்தர்கள் மனதை ஒரு நிலைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினர். மனதை ஒருநிலைப்படுத்துவது என்பது சுலபமா கடினமா என்பது நீங்கள் விரும்பும் பொருளை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு நாம் ஒரு திரைப்படம் பார்க்கிறோம். அந்த மூன்று மணி நேரம் நம் அருகில் என்ன நடக்கிறது என்றே நமக்கு தெரியாது. நம் உடல் வலி தெரியாது. நம் கண்கள் இமைக்கிறதா என்று கூட தெரியாது. அப்பொழுது உன் மனம் அந்த திரைப்படம் பற்றிய நேர்மறை எண்ணங்களால் நிரப்பப்படுகிறது. உன் மனம் ஒரு மனதாக இருந்து உனக்கு அந்த திரைப்படத்தின் ஆனந்தத்தை தருகிறது. இதுவே நாம் பிடிக்காத ஒருவருடன் பத்து நிமிஷம் பயணிக்கும் போது மனம் எதிர்மறையான எண்ணங்களால் நிறைந்து அந்த பத்து நிமிட பயணம் பத்து மணி நேரமாக மனம் பாவனை செய்கிறது. அப்போ நேர்மறை மற்றும் எதிர்மறை நிலையில் இல்லாமல் இருந்தால் மனம் அசைவின்றி நிற்கும். இந்த மௌன நிலையில்தான் உன் மனம் ஒரு முகமாக நீ நினைக்கும் பொருளின் அனைத்து ரகசியத்தையும் குருவாக இருந்து ஒலிக்கும் அந்த குரலை தான் நாம் உணர வேண்டும். அந்த குரலுக்கு தான் நம் உடல் செயல்பட வேண்டும். மனதின் நிலையை பொறுத்தே ஒருவன் நல்லவனா தீயவனா என்பதை உறுதிப்படுத்த முடியும். மேலும் இந்த மனம் எப்பொழுதும் எதிர்காலத்தையோ அல்லது இறந்த காலத்தையோ அசை போட்டுக்கொண்டே இருக்கும். நீங்கள் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனம் எந்த ஒரு பொருளையாவது பற்றி கொண்டே இருக்கும். நீங்கள் அந்த பொருளை அடைந்தவுடன் உங்கள் சந்தோஷம் எவ்வளவு நேரத்திற்கு நீடிக்கும்? நீங்கள் விரும்பி உண்ணும் உணவின் சுவை மூன்று வினாடிகள் தான் உணர முடியும். நீங்கள் விரும்பி பார்க்கும் ஒரு பொருள் சில வினாடிகளில் வேறு ஒரு பொருளுக்கு மனம் தாவி விடுகிறது. ஆனால் இந்த நிகழ்வுகளை மனம் அசை போட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி நம் ஐம்பொறிகளால் ஏற்படும் நிகழ்வுகளே மனதிற்கு உணவாக அமைகிறது. அப்போ அதை அடக்க வேண்டும் என்றால் அதற்கு உணவளிப்பதை நிறுத்த வேண்டும் அல்லவா? அதை எவ்வாறு செய்வது? இதில் உங்களுக்கு இரண்டு தீர்வு உள்ளது.
ஒன்று, நீங்கள் எந்த பொருள் மீதும் பற்று வைக்காமல், பேராசை கொள்ளாமல் கிடைத்த பொருளை கொண்டு வாழ்வது. இன்றைய காலகட்டத்திற்கு இது நமக்கு எள்ளளவும் பொருந்தாது. இரண்டாவது தீர்வு தியானமே. இது அனைத்து மதத்தினருக்கும் பொருந்தும். வழியை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். இப்போ நாம் தியானத்தின் மூலம் மனதை அடக்குவது எப்படி என்று பார்க்கலாம். முன்பே கூறியவாறு நம் சித்தர்கள் விட்டு சென்ற அற்புத கலைதான் தியானம். இந்த தியானத்தின் மூலம் உங்கள் மனதை இறைவனை நோக்கி ஒருமுகப்படுத்துகிறீர்கள். அப்போ அந்த இறைவனும் எந்த பற்றும் இல்லாதவனாக்காதானே இருப்பான். இல்லை என்றால் அவனும் இந்த பூமியில் ஒரு மனிதனாகத்தானே இருக்க முடியும். அதனால் இறைவன் என்பவன் எந்த பற்றும் இல்லாதவனாக இருக்கிறான். இதையே திருவள்ளுவர் தன் பாடலில் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்று கூறியுள்ளார். இதன் பொருள், இறைவன் பற்று இல்லாதவன், அவனை பற்றி கொள்ள பற்றுவை. அதே நேரத்தில் இந்த உலக பொருளின் மீதும் பற்று இல்லாமல் இரு என்பதே. சரி, மனம் எப்படி உருவாகிறது? மனிதன் எவ்வாறு பரிணாம வளர்ச்சி அடைந்தான்? அதில் மனதின் பங்கு என்ன? மனதிற்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு உள்ளது? இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருப்பான்? இறைவனை நாம் ஏன் பற்ற வேண்டும்? இறைவனோடு இணைவது எப்படி? இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் விடையடுத்த பதிவில் வரும். எங்களின் இந்த முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.